தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
மேக் இன் இந்தியாவை பற்றி தான் பேசும்போது அதை பற்றி மக்கள் கிண்டல் அடித்தார்கள் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியின் யசோபூமியில் நடந்த இந்த ஆண்டிற்கான இந்திய மொபைல் காங்கிரஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, செமிகண்டக்டர்கள், மொபைல்கள், மின்னணு பொருட்கள் உள்ளிட்டவற்றை உற்பத்தி செய்வதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளதால் தொழில் நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு இதுதான் சரியான நேரம். மேக் இன் இந்தியாவை பற்றி நான் பேசும்போது அதிநவீன தொழில்நுட்ப பொருட்களை இந்தியாவில் எப்படி உருவாக்க முடியும் என்று கிண்டல் அடித்தவர்களுக்கு உள்நாட்டிலேயே ஃபோர் ஜி தொழில்நுட்பத்தை உருவாக்கி இந்தியா பதிலளித்துள்ளது. சர்வதேச அளவில் ஃபோர் ஜி தொழில்நுட்பம் கொண்ட ஐந்து நாடுகளில் இப்போது இந்தியாவும் ஒன்றாக மாறியுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்தியா உருவாக்கிய ஃபோர் ஜி தொழில்நுட்பத்தை ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக உள்ளன. டூ ஜி அலைவரிசையில் பிரச்சினைகளை சந்தித்து வந்த இந்தியாவில் இன்று கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஃபைவ் ஜி சேவை வழங்கப்படுகிறது என்று தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியா தொழில்நுட்ப ரீதியாக மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்துள்ளது என்றும், இந்தியாவில் ஒரு ஜிபி டேட்டாவின் விலை ஒரு கப் டீயின் விலையை விட குறைவு என்றும் மோடி கூறினார்.